Erode இல் புது மாப்பிள்ளை கடத்தப்பட்டது பகீரை கிளப்பியிருக்கிறது. இது தொடர்பாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். புது மாப்பிள்ளையை கடத்தியவர்கள் யார், கடத்தப்பட்டது ஏன், இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்கலாம்.
திருமணமான புது மாப்பிள்ளையை காரில் கடத்திச் சென்றதாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த நால்வரும். chennai யை சேர்ந்த ஹரிபிரசாத் என்பவரின் மகன் இருபத்தி ஒன்பது வயது நிஷான். chennai யில் உணவகம் நடத்தி வரும் நிஷான் மதம் மாறிய நிலையில் erode மாணிக்கம்பாளையம் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பைச் சேர்ந்த ரஷ்யா பானு என்பவருடன் இரு வீட்டார் சம்மதத்துடன் கடந்த நான்காம் தேதி திருமணம் நடந்துள்ளது. chennai யில் திருமணம் முடிந்த நிலையில் புதுமண தம்பதிகள் erode இல் உள்ள ரஷ்யா பானு வீட்டுக்கு விருந்துக்கு சென்றுள்ளனர். சம்பவத்தன்று நிஷான் வீட்டருகே உள்ள மளிகை கடைக்கு பொருட்கள் வாங்க சென்றுள்ளார். அப்போது காரில் வந்து நிஷானை வழிமறித்த ஒரு கும்பல் அவரை தாக்கி வலுக்கட்டாயமாக காரில் ஏற்றிக்கொண்டு கடத்திச் சென்றிருக்கிறது. இதுகுறித்து அக்கம் பக்கத்தினர் கொடுத்த தகவலில் வடக்கு காவல் நிலையத்திற்கு பதறியடித்தபடி வந்த ரஷ்யா பானு தனது கணவரை மர்ம நபர்கள் கடத்திச் சென்றதாக புகார் அளித்துள்ளார். உடனடியாக ஆக்ஷனில் இறங்கிய போலீசார் அந்த பகுதியில் சிசிடிவி இல்லாத நிலையில் கார் மாடல் குறித்தும் காரின் எண்ணை மட்டும் வைத்து அருகில் உள்ள காவல் நிலையங்களுக்கும் தகவல் அளித்துள்ளனர். மேலும் நிஷான் தொடர்பாகவும் விசாரிக்க தொடங்கினர். இந்த நிலையில் சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்துள்ள தலைவாசல் பகுதியில் கடத்தல்காரர்களின் கார் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அங்கு சென்ற போலீசார் காரை மடக்கி அதில் இருந்தவர்களை பிடித்ததோடு புது மாப்பிள்ளை நிஷானையும் மீட்டனர். பின்னர் erode வடக்கு காவல் நிலையத்திற்கு கொண்டு விசாரித்த போது நிஷானின் காதல் விவகாரம் வெளியானது. chennai யில் பெண் ஒருவரிடம் நிஷான் பழகி வந்துள்ளார். இருவரும் காதலித்ததாகவும் திருமணம் செய்யும் ஆர்வத்தில் இருவரும் எல்லை மீறியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நிஷான் அந்த பெண்ணை கைவிட்டுவிட்டு Erode ஐச் சேர்ந்த ரஷ்யா பானுவை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட பெண்ணின் உறவினர்கள் மற்றும் நண்பர்களான செங்கல்பட்டு மேலக்கோட்டையூர் தமிழ்நாடு காவல் குடியிருப்பு வாரியத்தைச் சேர்ந்த சுசில் சுந்தரம், ஜெகதீஷ், chennai துரைப்பாக்கம் திருவள்ளுவர் நகர் மோகன், நீலாங்கரை ராஜேந்திர நகரைச் சேர்ந்த கணேஷ் ஆகிய நான்கு பேரும் நிஷானுக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து வைக்கும் எண்ணத்துடன் கடத்திச் சென்றது விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து கடத்தலில் ஈடுபட்ட நான்கு பேரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் பெண் விவகாரம் குறித்தும் புது மாப்பிள்ளை நிஷானிடம் விசாரணை மேற்கொண்டனர். காதலித்த பெண்ணை கைவிட்டுவிட்டு வேறொரு பெண்ணை திருமணம் செய்த புது மாப்பிள்ளை கடத்தப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.